வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மார்ச் 20 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்தம் சற்று விலகி இருந்தாலும் அது கிழக்கு காற்றை தமிழ்நாட்டிற்குள் இன்றைக்கும் அனுப்பும் விதமாகவே இருக்கிறது. ஆனால் நாளை மாறிவிடும். ஆக கிழக்கிலிருந்து வரக்கூடிய இந்த குளிர்காற்று கிழக்கிலிருந்து வந்தால் அது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்றாக அமைந்தால் அது சாதக அமைப்பை ஏற்படுத்தும். அல்லது உயரழுத்த காற்று விலக வேண்டும். உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த குளிர்ந்த காற்று விலகினால் புழுக்கம் ஏற்படும், வியர்வை ஏற்படும், வெயில் கூடும். அடுத்த விஷயம். அதே நேரத்தில் மழைக்கு சாதகம் ஏற்படும். ஆனால் இப்பொழுதைக்கு மழைக்கு சாதகம் ஏற்படுத்த போற பகுதி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவிற்கும் தான் தெரிகிறது. கேரள எல்லையோர மேற்கு மாவட்டங்களுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதாவது உயரழுத்தமானது விலகினாலும் அதிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று வடகடலோரம் மற்றும் அதாவது திருவள்ளூர் தொடங்கி டெல்டா மாவட்டங்களோட வடக்கு பகுதி தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும் அந்த காற்று நுழைந்து கொண்டிருக்கும். டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி மற்றும் தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் தென் மாவட்ட பகுதிகள் கேரளா, இதற்கு மட்டுமே மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. அதாவது இப்பொழுது குளிர்காற்று குறைவாக நுழைந்து கொண்டிருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தென்கோடி மாவட்டங்கள். ஏற்கனவே சொன்னோம், ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் கிழக்கு காற்று குளிர்காற்று குறைந்து புழுக்கமான சீதோஷ நிலை ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கொஞ்சம் வெப்பம் உயர வேண்டும். அதற்கு சாதக அந்த கிழக்கு காற்றோட குளிர்காற்றோட அளவு குறைவதற்கு இன்னும் ஒரு 24, குறைந்தபட்சம் ஒரு 30 மணி நேரம், அதிகபட்சமாக 30 மணி நேரம், குறைந்தபட்சம் ஒரு 24 மணி நேரம் தேவைப்படுகிறது. ஆக நாளை காலைக்கு பிறகு நாளை மதியத்திற்கு மேல் ஆங்காங்கே ஆங்காங்கே கேரளா மற்றும் கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு கூடுதல் வாய்ப்பு. அடுத்த இடம் தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் நம்பர் 1 இடம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை மாவட்டத்தின் மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, மேலும் தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்ட பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட பகுதிகள். இங்கே நாளை, நாளைய மறுநாள், அதாவது 24ஆம் தேதி வரைக்கும் நாம் எதிர்பார்த்திருந்தோம். தொடக்கம் 20ஆம் தேதி எதிர்பார்த்தோம். 21ஆம் தேதி தான் அது தொடங்கும் என்று தெரிகிறது. 21, 22, 23, 24 மார்ச் ஆகிய 4 நாட்கள் மட்டும் கேரள எல்லையோரம், தமிழ்நாட்டின் தென்கோடி மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களோட மலைப்பகுதி உறுதி, தென் மாவட்டங்களின் மேற்கு பகுதி, கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு பகுதி, தென்காசி மாவட்ட மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, மதுரை மாவட்ட மேற்கு பகுதி, ஒட்டுமொத்த தேனி மாவட்ட பகுதி. இங்கே மழைக்கு வாய்ப்பு சாதகம் கூடுதல். அடுத்த இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, தென்காசி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட பகுதிகள். அதுலேயும் மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதியை விட மேற்கு பகுதிக்கு வாய்ப்பு கூடுதல். மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட உள்பகுதி, அதாவது கடலோரத்தை விட ராமநாதபுரம் மாவட்டத்தில் குறைவான பரப்பில் ஆங்காங்கே இருக்கும்னு வச்சுக்கலாம். சிவகங்கை மாவட்டத்திலையும் குறைவான பரப்பில் ஒரு சில இடங்கள்ல இருக்கும். தூறல் நனைக்கும் மழை தான். சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டைக்கு வாய்ப்பு இருக்கிறது, குறைவான பரப்பில் தூறல் நனைக்கும் மழை. ஆனால் தெற்கே போக போக, அதாவது ராமநாதபுரத்துக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், தூத்துக்குடி, தூத்துக்குடியை விட விருதுநகருக்கு, விருதுநகரை விட மதுரைக்கு கூடுதல், மதுரையை விட தென்காசி, திருநெல்வேலி, சாரி மதுரையை விட தேனிக்கு கொஞ்சம் கூடுதல், தேனியை விட விருதுநகர் மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கு கூடுதல், கிழக்கு பகுதிக்கு அளவாக இருக்கும். அதை விட தென்காசிக்கு கூடுதல், தென்காசியை விட திருநெல்வேலிக்கு கூடுதல், கன்னியாகுமரி மேற்கு, கன்னியாகுமரி மேற்கு, திருநெல்வேலி மேற்கு, தென்காசி மேற்கு, விருதுநகர் மேற்கு, தேனி மற்றும் மதுரை மாவட்டம் மேற்கு தென்மேற்கு பகுதிகள். இங்கே மட்டும் மழைக்கு வாய்ப்பு. 21ஆம் தேதி நாளையிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் 4 நாட்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி, அதாவது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த அந்த காற்றை, அதாவது அளவான குளிரை கொடுக்க அதில் இருக்கக்கூடிய குளிர்ந்த அதாவது நீராவி வெப்பமடைந்து மேலெழுந்து மலையின் கிழக்கு பகுதியில் குவிக்கப்பட்டு ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். மழையின் கிழக்கு பகுதியில் குவித்து மேற்கு பகுதியிலையும் குவிக்கும். அது கேரளாவில் உயரக்கூடிய வெப்பத்தை அரபிக்கடல் காற்று மலையோட மேற்கு பகுதியில் குவித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தும். ஆக இரு காற்று சந்திப்பு என்பது மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையும். மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இதுல வால்பாறை நீலகிரிக்கும் வாய்ப்புண்டு, கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதி, திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிக்கும் வாய்ப்புண்டு. ஆனால் தென் மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையோட வடக்கு பகுதி, அதாவது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை ஒப்பிடும் பொழுது திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கொஞ்சம் அளவில் குறைவாக இருக்கும். ஆனால் அங்கும் மழை இருக்கும். ஆனால் கொட்டி தீர்க்கும் மழையோ அல்லது மிக கனமழையோ கனமழையோ இல்லை. ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை, ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் மழை, ஓரிரு இடங்களில் மிதமான மழை இருக்கும். இதுதான் மழை வாய்ப்பு. அப்போ வந்து டெல்டா மாவட்டங்கள் தெற்கு பகுதி வான மேகம் சூழ்ந்து காணப்படும். ஒரு சில இடங்கள்ல மழை தூறல் நனைக்கும் மழை இருக்கும். நாளை 21ஆம் தேதியிலிருந்து தான். அதே போல புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதி, அதே போல திண்டுக்கல் மாவட்ட பகுதிகள், சிவகங்கை மாவட்ட பகுதிகள், மேலும் மதுரை மாவட்டத்தின் பிற பகுதிகள், சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்ட பிற பகுதிகள், திண்டுக்கல் மாவட்ட பகுதிகள் மற்றும் திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதிகளுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து மிக குறைந்த பரப்பிலே தூறல் நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கும். திருச்சி மாநகருக்கு தெற்கே, டெல்டா மாவட்டங்கள் பாதிக்கு தெற்கே, கரூர் மாவட்டத்தின் தெற்கு ஓரம், இதற்கு தெற்கே தான் இந்த மேகமூட்டத்திற்கே வாய்ப்பு. ஆனால் உள்ளேயும் வடக்கு உள்ளேயும் இருக்கும் கருமேகம் சூழும், ரொம்ப குறைவான பரப்பிலே அந்த மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக சேலம் மாவட்டத்தின் ஏற்காடு கடுமையாக ஒரு வெப்பத்தினால் நீரற்ற நிலை, ஒரு வறட்சியான நிலை ஏற்காட்டில் இருக்கிறது. அங்கேயும் ஒரு தூறலோ நனைக்கும் மழையே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உடனடியாக 21ஆம் தேதியே அந்த இடத்தில் கொடுத்துடாது. 24ஆம் தேதி வரை பொறுமை காக்க வேண்டும். 24க்குள் 4 நாளில் ஒரு நாள் ஒரு நனைக்கும் மழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு தெரிகிறது. அதே போல கொல்லிமலைக்கும் ஒரு நாள், நான் 24ஆம் தேதிக்குள் ஒரு நாள் ஒரு லேசான அல்லது நனைக்கும் மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது ஆனால் இதை விட கூடுதலாக சிறுமலையில் இருக்கும் மழை, லேசாக அல்லது மிதமான மழை சிறுமலையில் இருக்கும். அதே போல ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கும் மிதமான மழை என்ன, சற்று கனமழை கூட மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும், நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும். பிற மலைப்பகுதிகளை பார்த்தீங்கன்னா சிறுமலையில் இருக்கும். சிறுமலையை விட சற்று குறைவாக கொல்லிமலையில் இருக்கும். அதை விட குறைவாக ஏற்காடு மலையில் இருக்கும். அதை விட குறைவாக பிற உள்மலைகளில் இருக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை போலவே கிழக்கு தொடர்ச்சி மலையின் நீலகிரி மாவட்டத்தின் கிழக்கு பகுதி மற்றும், அதாவது நீலகிரி கிழக்கு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை சந்திக்கும் இடம் நீலகிரி மலைத்தொடர். அந்த நீலகிரி மலைத்தொடர் கிழக்கு பகுதியிலிருந்து, அதாவது தொட்டபெட்டாவிலிருந்து, அதாவது கோத்தகிரி இந்த பகுதிக்கு கிழக்கே, அப்படியே நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு சரிவு மற்றும் ஈரோடு மாவட்டத்தோட கர்நாடக எல்லையோரத்திலும் தூறல் நனைக்கும் மழைகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்பர் 1 இடம் உறுதியாக 100% உறுதியாக வரக்கூடிய 21லிருந்து 24 வரைக்கும் உள்ள நாட்களில் ஏதேனும் சில நிமிடங்கள், ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி 100% உறுதியாக மழை எதிர்பார்க்கக்கூடிய இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, தென்காசி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, தேனி மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டத்தோட தென்மேற்கு பகுதி.
இதுதான் உறுதியாக இருக்குது. கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் இருக்கும், குறைவான பரப்பில் இருக்கும். வால்பாறையிலும் இருக்கும், மிக குறைவான பரப்பில் இருக்கும். நீலகிரிலையும் இருக்கும், குறைவான பரப்பில் இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதியிலையும் திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதியிலையும் இருக்கலாம், ரொம்ப குறைவான பரப்பில் இருக்கும். ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோர பகுதியிலையும் இருக்கும், குறைவான பரப்பில் இருக்கும். ஆனால் இருக்கும் மழை, நல்ல மழை தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு பகுதிகளுக்கும் இருக்கும். அதனை ஒட்டியுள்ள தென் மாவட்டங்களின் மேற்கு பகுதிகளுக்கும் மட்டும் நல்ல மழை காத்திருக்கிறது. ஒரு கூடுதல் பரப்பிலே ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து இந்த வானிலை கூட இணைந்தே இருங்கள். இன்றைக்கு இந்த ஒரு அறிக்கை மட்டும், நாளைக்கு இன்னும் கொஞ்சம் விரிவான ஒரு நீண்டகால அறிக்கையோடு இணைந்து கோடை மழையையும் சிறப்பான ஒரு அறிக்கையாக, விளக்க அறிக்கையாக வழங்குகிறேன். இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அப்டேட்ஸ் அவசியம் என்பதை புரிந்திருந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.